வாய்ப்புகள் கொடுத்தது போதும், இனி எல்லாமே அதிரடி முடிவுகள்தான். csk playing 11இல் அதிரடி மாற்றம் கொண்டு வந்த தலதோனி. முக்கிய வீரர்களை நீக்கிவிட்டு நட்சத்திர வீரர்களை களமிறக்குகிறது csk. CSKவுக்குள் வரும் புதிய என்ட்ரி. அப்படின்னா பவர் பிளேயிலேயே இனி சிக்ஸர்கள் மலைதான். செம்ம அப்டேட் கொடுத்த csk. அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசனில் கடந்த போட்டிக்கு முன்பு வரையிலும் நம்ம csk அணி ஆகா ஓஹோ என்றுதான் விளையாடி வந்தது. அதுவும் மும்பை அணியை அதனுடைய ஹோம் கிரவுண்டில் வைத்து அடித்ததுதான் ஹைலைட்டே. ஆனால் கடந்த போட்டியில் லக்னோ அணியிடம் மோசமாக விளையாடி தோல்வியடைந்தது csk. 160 ரன்களே போதுமாக இருக்கக்கூடிய இந்த பிச்சில் 178 ரன்கள் வரை எடுத்துவிட்டு பத்தாக்குறைக்கு எந்தவித போராட்டமும் இல்லாமல் லக்னோ அணி மிக எளிதாகவே வெற்றி பெற்றது. அந்தளவுக்கு பந்துவீச்சின் போது csk அணியின் ஆதிக்கம் கொஞ்சம் கூட இல்லை. அதுவும் இந்த போட்டிக்கு முன்பு வரையிலும் csk அணி என்ன தவறு செய்தாலும் அதை மறந்து CSKவை கொண்டாடி வந்த csk ரசிகர்கள் பலரும் கூட இந்த போட்டிக்கு பிறகு csk அணி மீது அவர்களது அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்தனர். அது மட்டுமில்லாமல் CSKவின் அடுத்த போட்டியும் கூட இதே லக்னோ அணியோடு தான். அதுவும் இந்த போட்டி வந்துட்டு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இதனால் இந்த போட்டியில் csk அணியின் ஆதிக்கம் என்பது அதிகமாகவே இருக்கும். மேலும் பிளே ஆஃபுக்கான ரேஸில் இப்போது SRH அணி, மும்பை அணி போன்ற அணிகளும் மேலே வந்துவிட்டது. இதனால் புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தில் இருக்கும் CSKவுக்கு இந்த விஷயம் என்பது மேலும் சவாலாகவே இருக்கும். இனிவரும் போட்டிகளில் ஒரு சில போட்டிகளில் தோற்றால் கூட CSKவின் பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆக அதை மனதில் வைத்தே இப்போது csk அணியில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட உள்ளது. அதுவும் கடந்த போட்டியில் வழக்கத்திற்கு மாறாக நம்ம ஜடேஜா வந்துட்டு 4வது பேட்ஸ்மேனாக களமிறக்கப்பட்டார். உடனே பேட்டிங் ஆர்டரில் மாற்றம் செய்ததே csk அணியின் தோல்விக்கு காரணம் என சிலர் விமர்சனமும் செய்தனர். ஆனால் ஜடேஜா மற்றும் 4வது பேட்ஸ்மேனாக களமிறங்காவிட்டால் csk அணி அந்த போட்டியில் 150 ரன்களை கூட தாண்டியிருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக பேட்டிங் வரிசையில் ஜடேஜாவை 4வது பேட்ஸ்மேனாக பயன்படுத்துவது உறுதிதான். அதில் எந்த மாற்றமும் இருக்கப் போவதில்லை. அதேபோல ரச்சின் ரவீந்திரா இடத்தில் தீபக் சாகரை ஓப்பனிங் வீரராக பயன்படுத்தி KKRக்கு ஒரு சுனில் நரைன் போல CSKவுக்கு ஒரு அதிரடி ஓப்பனராக தீபக் சாகரை பயன்படுத்த முடிவு செய்துள்ளது csk. அதே போல ரஹானேக்கு பதிலாக ஷேக் ரஷீத் என்ற அதிரடி பேட்ஸ்மேனையும் களமிறக்க உள்ளனர் csk நிர்வாகம். மேலும் ரச்சின் ரவீந்திராவுக்கு பதிலாக மிச்சல் சான்ட்னர் களமிறங்கவும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆக மொத்தம் லக்னோ அணிக்கு எதிரான அடுத்த போட்டியில் csk playing 11இல் கண்டிப்பாக 2 அல்லது 3 மாற்றங்கள் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, csk playing 11இல் எந்தெந்த மாற்றங்கள் அவசியம் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.